om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீயும் om muruga சரணம்னு சொல்லிக்கிட்டே இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டு விட்டாய்தானே. இனிமே எல்லாமே உனக்கு அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும் விதமாக, உன் மனசுக்கு ஆறுதலையும் ஆறுதலையும் கொடுக்கும் விதமாக, நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். உன்னை பெத்த தாயையும் தகப்பனையும் நீ எப்படி அன்போட நம்பிக்கையோடு உன் தேவைக்காக அழைப்பாயோ அதே போல அப்பா முருகான்னு எப்படி கூப்பிட்டாலும் சரி, நீ வீட்டிலிருந்தே ஒரு விளக்கை ஏற்றிக்கிட்டு முருகான்னு கூப்பிட்டாலும் நான் உடனே உனக்காக ஓடி வருவேன். உன் கண்ணீர் எல்லாத்தையும் எனக்கு காணிக்கையாக ஏற்றுக்கிட்டு நீ நினச்ச காரியங்களை உனக்கு வெற்றிகரமாக நான் நடத்தி முடிச்சு தருவேன். உன் வாழ்க்கையில் நீ நினச்ச விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் கனவுகளை நனவாக்கி உன் கரம் பிடித்து உனக்கானதை உன்னிடம் ஒப்படைக்க போறேன். உன் லட்சியங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. தடைகள் எல்லாம் அகன்று இனிமே உன் வாழ்க்கையில செல்வமும் வளமும் நலமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி செய்ய போறேன். நீண்ட நாட்களாகவே உன் வாழ்க்கையில இருந்த சிக்கலான சவாலான விஷயங்களுக்கெல்லாம் விடை தேடிக்கொண்டே இருந்தாயல்லவா? இப்போது அது அனைத்துக்கும் ஒரு நல்ல முடிவை கொடுக்க போறேன். பல முறை மனம் தளர்ந்து சோர்ந்து போயிருந்தாலும் நீ ஒருபோதும் என் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை தளர விடவில்லை. இந்த murugan எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில உனக்கு காப்பாத்தி உதவி செஞ்சு நல்லதை செஞ்சிருவேன்ற நம்பிக்கையோட இத்தனை நாள் காத்திருந்தாயல்லவா? பல பேர் உனக்கு நம்பிக்கைக்கு உகந்ததாக இல்லாம நல்லதை செய்யாம கஷ்டப்படுத்தினாலும் இந்த murugan உனக்கான நல்லதை செய்ய ஓடி வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கை பாதையில சரியான நபர்கள் உன்னை வந்து சேருவாங்க. எல்லாருடைய வழிகாட்டுதல் படியும் உன் வாழ்க்கையில நீ எவ்வளவோ விஷயங்களை செஞ்சுட்ட. இப்போது இந்த முருகனின் வழிகாட்டலோட வாழ்க்கையில பெரும் வெற்றியை பெற தயாராகு. நீ கேட்காமலேயே உனக்கான உதவிகள் அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்கிறேன். இனி எல்லாமே சரியான நேரத்தில் சரியான வடிவத்தில் உன்னை நோக்கி வந்து சேரும். உனக்கான நல்ல வழியையும் நானே காட்டுவேனேன் செல்வமே. உன்னுடைய தவறுகளுக்காக நீ எப்போது மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டியோ அப்போதே எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன், மறந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ தெரியாம அறியாம புரியாம செஞ்ச தவறுகளை நினைச்சு வருத்தப்பட வேண்டாமேன் செல்வமே. ஆனா எடுக்க போகும் முடிவுகள்ல எப்போதும் உறுதியாக இரு. உனக்குள்ள எந்த மனக்குழப்பமும் வேண்டாம். உனக்குள் இருக்கும் திறமைகளை வெளிப்படுத்த சரியான வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்பட்டாயல்லவா? இனிமே நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகளை நானே உனக்கு உருவாக்கி தரேன். இந்த murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ தைரியமா உன் முடிவுகளை செயல்படுத்தி நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். நீ நல்லபடியாக நலமாக வாழும்படியும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன்.
என் மேல நம்பிக்கை வச்சு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் உனக்கு இனி ஒவ்வொரு விஷயத்திலும் உடனே பலன் கிடைக்க போகுது. எந்த விஷயமே உடனே நடக்கணும்னு அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையாகவே காத்திரு. உன் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு சரியான நேரத்தையும் காலத்தையும் இப்போதுதான் நான் உருவாக்கியிருக்கேன். அதற்கேற்றாற் போல்தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொடச் சொன்னேன் என் செல்வமே. உன் கடமைகளை எல்லாம் நீ முழு மனசோட செஞ்சுட்ட, அதுவே மிகப்பெரிய அர்ப்பணிப்பு தான். உன் கடமைக்கேற்ற பலனை நான் கண்டிப்பா உன் கைகளில் ஒப்படைப்பேன். எந்த தடை வந்தாலும் அதை தாண்டி உனக்கான பலனை கிடைக்கச் செய்வேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல வெற்றிய மிகப்பெரிய அளவில் உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில ஒரு புது மாற்றம் வரும். நீ அனுபவிச்ச அத்தனை துயரங்களும் இன்றோடு குறைந்து மறைந்து காணாம போயிரும் என் செல்வமே. நீ ஏற்றும் தீபத்துக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை நான் ஒளிமயமாக மாற்ற தான் போறேன். அமைதியும் நிம்மதியும் நம்பிக்கையும் எப்போதும் உன் மனசுல இருக்கும்படி பார்த்துக்கோ. இந்த முருகனை நம்பும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி தர்றேன். உன் தடைகள் அனைத்தும் விலகி உன் முயற்சிகள் அனைத்துக்கும் வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். என்னை வணங்கி வாழ்ந்து வரும் உனக்கு இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். கண்டிப்பா உன்னை நான் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன். தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த முருகனின் நாமத்தை சொல்லிட்டு தூங்கு. நீ என்னிடம் கேட்ட விஷயங்களையும் உன் வேண்டுதல்களையும் நீ கேட்ட வரத்தையும் நான் ஒருபோதும் மறக்கவில்லை என் செல்வமே. உன் மனசின் ஆழத்தில் இருந்து நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறதுக்கான நேரம் வந்துடுச்சு. நான் உனக்கு கொடுக்க போற அந்த அருள் உன் வாழ்க்கையில ஒரு புது திசையை காட்டப்போகுது. நீ எல்லாவற்றையும் அன்போடும் நம்பிக்கையோடும் பெற்றுக்கொள்ள தயாராகு. உன் வாழ்க்கையில இனி நல்லதே நடக்கும்படி நான் செய்கிறேன். என் அருள் உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையே ஒரு புது வெளிச்சமாக பிரகாசிக்க செய்யும். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி என் அருளால நீ வெற்றி பெறும்படி நான் செய்ய போறேன். நீ எப்போதும் கவலையோடும் குழப்பத்தோடும் இருக்க வேண்டாம். யாருமே உனக்கு துணையாக இல்லைனாலும் இந்த முருகன் உனக்கு நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வருவேன். இப்போது உன் வாழ்க்கையில துன்பம் தாங்க முடியாத அளவுக்கு இருந்தாலும் அது உன் மன வலிமையை மட்டும்தான் பரிசோதிக்குமே தவிர நீ தோத்து போக மாட்டாய் என் செல்வமே. உன் உள்ளத்தின் ஆழத்தில் குடியிருக்கும் உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் வெற்றியுடையதாக ஆக்கி காட்டுறேன். நிதானம்தான் உனக்கான ஆயுதமாக இருக்கணும். எப்போதும் நிதானத்தோட எல்லா விஷயங்களையும் நீ சரியா யோசிச்சாலே உனக்கு தெளிவு வந்து சேர்ந்துரும். நீரோட எப்படி அமைதியாக உறுதியாக ஓடுகிறதோ அதே போல உன் மனசும் எப்போதும் சமநிலையானதாக மகிழ்ச்சிக்குரியதாக நிதானமானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்து சேரும்.
உன் குடும்பத்தின் நிம்மதியும் நல்வாழ்வும் உன் தோள்களில் தாங்கி நிற்கும் பொறுப்பும் எல்லாத்தையும் நீ புரிஞ்சு நடந்துக்கோ. நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். ஏன்னா உன்னால முடியாததுன்னு இங்க எதுவுமே இல்லை. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ என்ன யோசிச்சாலும் அதை உனக்கு நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. உன் எண்ணங்களையெல்லாம் வண்ணமயமாக்கி நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் நான் நடத்தி கொடுக்கிறேன். உன்னை வலுவாக்கி உன் வாழ்க்கைக்கேற்ற வெற்றிகளை பெற்றுத் தருவேன். கீழே விழுந்தாலும் மறுபடியும் நீ தைரியத்தோட எழுந்து நிற்க தயாராகு. உன் குடும்பத்துக்காக நீ உறுதியோட போராடும் போது என் அருளும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான விஷயங்கள்ல வெற்றியை பெற்றுத்தரும். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் இருக்கிறேன் என் செல்வமே. உன் அப்பன் முருகனாக உன் வாழ்க்கைக்கு துணையாக தோழனாக தெய்வமாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். சில பேர் உன் கண்ணு முன்னால உன்கிட்ட நல்லா சிரிச்சு இனிமையாக பேசினாலும் அவங்க உனக்கு நல்லதையே நினைப்பாங்கன்னு மட்டும் நம்பாத. சில பேர் உன்கிட்ட சிரிச்சு பேசி நெருக்கமாக பழகினாலும் அவங்க மனசுல பொறாம தான் மறைஞ்சு கிடக்கும். தேலின் கொடுக்கும், அதனால் அந்த தேள் கொட்டும்போது வரும் வலியும் உனக்கு தெரியும் அல்லவா? அதே போலதான் உன் வாழ்க்கையில சில பேருடைய செயல்கள் கொஞ்சம் கொஞ்சமா விஷமாக பரவி உன் வாழ்க்கையவே நஞ்சாக்கிவிடும். அதனால யார் இனிமையாக பேசினாலும் அல்லது காட்டமாக கோபமாக பேசினாலும் அவங்களுடைய எண்ணம் எப்படிப்பட்டதா இருக்கு, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. சில பேர் இனிமையா பேசிக்கிட்டே உன் மனசை குத்தி காயப்படுத்தும் விதமாக நடந்து கொள்வார்கள். அவர்களின் வார்த்தையால் அல்ல, உள்ளத்தின் உண்மையால் மனிதர்களை நீ புரிஞ்சுக்கணும். பேசுறதுக்கு எல்லாரும் நல்லா தான் பேசுவாங்க. அவங்க மனசு எப்படி இருக்கு, அவங்க உண்மையிலேயே உள்ளத்தால் நல்லவர்களா என்பதை புரிந்து நீ பழகும் போதுதான் நீ நாளைக்கு கஷ்டப்படாம காயப்படாம வாழ முடியும். யார் யார் உண்மையாவே நல்லவங்க, யாரு நல்லவங்கன்ற முகமூடிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றத நான் உனக்கு தெரியப்படுத்தி தெளிவை கொடுப்பேன். நீ என் அருளையும் உன் உண்மையையும் நம்பு. யாராவது உன்னை பத்தி தப்பா பேசினாலும் நீ அதில் மனதை செலுத்த வேண்டாம். ஒவ்வொருத்தர் பேசுகிற வார்த்தைகளும் அவர்களுடைய எண்ணப்படி தான் வரும். சில பேர் உண்மையாக இருப்பாங்க, சில பேர் உண்மையாக இருப்பதை போல் நடிப்பார்கள். சில பேர் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன்னை பத்தி தப்பா குறையா விமர்சிப்பார்கள். சில பேர் பொறாமப்பட்டு நீ நல்லதே செஞ்சாலும் உன் மீது குறை சொல்வார்கள். ஆனா அவங்க பேசுற வார்த்தைகளால நீ ஒருபோதும் தவறானவனாக மாறிவிடக்கூடாது. எப்போதும் நீ நீயாக நல்ல பிள்ளையாக, உண்மையான ஆளாக, சரியாக வாழும் பிள்ளையாக இரு. உன் மனசு எப்போதும் நேர்மையான சரியான வழியில இருக்கும்படி பார்த்துக்கோ.
என்ன நடந்தாலும் அமைதியாக இருக்க கற்றுக்கோ. உன் மன அமைதிதான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய விஷயங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. வாழ்க்கையில் எப்போதும் யாரிடமும் அளவுக்கு மீறி அன்பு வைக்காதே. யாரையும் முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களையும் உன் மனசில் இருக்கிற விஷயங்களையும் சொல்ல வேண்டாம். ஏன்னா யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. மனிதர்கள் தங்களின் தேவைகள் நிறைவேற வரைக்கும் மட்டுமே உன்னை நல்லவன்னு சொல்லிக்கிட்டு உன் கூட இருப்பாங்க. அவங்க எதிர்பார்த்த காரியம் நடந்து முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கூட மனசாட்சியும் இல்லாமல், நீ செஞ்ச நன்றி உணர்வு கூட இல்லாமல் உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. அப்புறம் நீதானே அதை நினைச்சு துன்பப்பட நேரும். அதனால தான் யார் எப்படி இருக்காங்களோ அதை அமைதியாக புரிஞ்சுக்கிட்டு உண்மையையும் அனுபவத்தையும் கற்றுக்கோன்னு சொல்கிறேன். உன் உள்ளத்தில் நீ நம்பிக்கை வைக்க வேண்டிய ஒரே ஒருவன் நான் தான். உனக்கு தெய்வமாக, துணையாக, தாயாக, தகப்பனாக நான் எப்போதும் இருப்பேன். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அன்பும் பாசமும் எந்த சூழ்நிலையிலையும் மாறாது. நானே உன்னை காப்பாற்றி உயர்த்தி உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன். உன் திறமைக்கும் நேர்மைக்கும் மதிப்பில்லைன்னு மட்டும் நீ நினைக்க வேணாம். இந்த உலகத்தின் அளவுகோலாக நான் இருந்து உன் மதிப்பை உயர்த்துவேன் என் செல்வமே. மற்றவங்க உன்னை ஒதுக்கினாலும் புறக்கணிச்சாலும் இந்த murugan உனக்கு துணையாக ஆதரவாக இருந்து நீ மனம் மகிழும்படியாக நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் உன் செயலால் மற்றவங்களை மகிழ்விக்க முடியுதோ முடியலையோ, நீ மகிழும்படியாக நான் உனக்கு துணையாக இருப்பேன்.